என்னம்மா கண்ணுங்களா, சௌக்கியமா? இவ்வளோ ஒரு பெரிய படத்தில் நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. லைனாக சொல்லிட்டே வரலாம். Soubin sir, Upendra sir, Shruti Haasan, king Nagarjuna, the great Aamir Khan, great Sun Pictures Lokesh, of course superstar Rajini sir. Lokesh என்கிட்ட இந்த படத்தோட கதையை சொல்கிறதுக்கு வந்தப்போ என்கிட்ட அவர் கேட்டார், சார் நீங்கள் கடைசியாக ரஜினி சாரோட எப்போ நடிச்சீங்க அப்படின்னு. நான் மிஸ்டர் பாரத்தில் நடித்தேன். எப்போ சார் வந்தது? 1986. அப்படியா சார், அதுக்கப்புறம் இப்போ தான் நடிக்கிறீங்களா சார்? நான் அப்போ தான் சார் பிறந்த 1986 அப்படின்னாரு. எவ்வளோ வருஷமாக நடிச்சிருக்கிறீங்க சார் அப்படின்னாரு. நான் ஒரு 47 வருஷமாக நடிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு படம் சட்டம் என் கையில்னு ஒரு படம் 1978. 47 வருஷமாக இருக்கிறீங்களா சார் இந்த ஃபீல்டில் அப்படின்னாரு. லோகேஷ், 50 வருஷமாக ஒருத்தர் சூப்பர் ஸ்டாராகவே இருக்காரு.